நம்முடைய வாழ்க்கையை குறித்து நல்ல ஒரு தீர்மானம் எடுக்கக்கூடிய நேரம் இது. இதுவே அந்த நேரம். கடவுள் நம்மை ஏற்றுக்கொள்ளும்படி அவரிடத்திலே ஜெபிக்க வேண்டிய முக்கியமான ஜெபம். தேவனே, நான் ஒரு பாவி என்று அறிந்திருக்கிறேன். அதை நான் ஒத்துக்கொள்ளுகிறேன். என்னை நீர் மன்னிக்கும்படி உம்மிடம் ஜெபிக்கிறேன். நீர் என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்தீர், அதாவது உயிரிழந்தீர் என்று நம்புகிறேன். நீர் மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தீர் என்பதையும் நம்புகிறேன். நான் இனி பாவம் செய்ய மாட்டேன். பாவத்தை விட்டு மனம் திரும்புகிறேன். பாவத்தை வெறுக்கிறேன். என் உள்ளத்திற்குள் எனக்குள் வரும்படி உம்மை வருந்தி அழைக்கிறேன். உம்மை என் சொந்த தெய்வமாக, இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இனி உம்மையே பின்பற்றுவேன். உமக்காக வாழ்வேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.